ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கோயம்புத்தூர் பக்கத்துல மேட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல நடூர்னு ஒரு சின்ன கிராமம். அங்க தீண்டாமை சுவர்னு இருபது அடியில ஒரு பெரிய சுவர் வச்சிருந்தாங்க. பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையில அந்த ஏழைகள் வந்துடக்கூடாதான், இவங்களை தொற்றக்கூடாதான், பெரிய சுவர் வச்சிருந்தாங்க. ஒரு நாள் இரவு அந்த ஏழை மக்கள்லாம் சும்மா வெளியில தான் வந்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த தீண்டாமை சுவர் அப்படியே இடிஞ்சு விழுந்து பதினேழு பேர் இறந்து போனாங்க. அந்த பதினேழு பேர்ல ஒரு தகப்பனுடைய ரெண்டு பிள்ளைங்களும் இறந்து போயிட்டாங்க. அவருக்கு பேர் செல்வராஜ், கூலி வேலை செய்கிறவர். அவர் நைட்டு வேலைக்கு போயிட்டு விடிகிற நேரத்தில் வர்றாரு. எல்லாம் இறந்தவங்களெல்லாம் அள்ளிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டு இருக்காங்க. தான் பிள்ளைகளை தேடி பார்க்குறாரு, காணும். ஒன்பது ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற ஒரு மகள், ஏழாம் வகுப்பு படிக்கிற மகன். ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடி மனைவியை இழந்தவர். ரெண்டு பிள்ளைகள் தான் அவருடைய வாழ்க்கை. இப்ப ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போச்சு. தர்மாஸ்பத்திரிக்கு ஓடுறார். அங்க ஒவ்வொருத்தங்க பேரண்ட்ஸையா கூப்பிட்டு உறவினர்களையா கூப்பிட்டு டாக்டர் பேசுறாங்க. இவரையும் கூப்பிட்டு பேசுனாங்க, உங்க பிள்ளைங்க மேலையும் சுவர் விழுந்து இறந்துட்டாங்க, ஆனா ரெண்டு பேருடைய கண்களும் பாதுகாப்பா இருக்கு, நல்லா இருக்கு. இதை நம்ம யாருக்காவது கொடுத்தோம்னா ஒரு நாலு பேருக்கு பார்வை கிடைக்கும். நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னா இதை செய்யலாம், உங்க குழந்தைய வச்சு நாலு பேர் பார்வை கிடைக்கும், நீங்க கையெழுத்து போடுங்க. இவர்கிட்ட சுத்தி நின்ன சொந்தக்காரங்கெல்லாம் சொல்றாங்க, கையெழுத்து போடாத, இவனுங்கெல்லாம் நம்ம சாகும் போது என்னன்னு வந்து கேட்டாங்களா, நம்ம பிள்ளைகளுக்காக நின்னாங்களா, இவங்களுக்கு எதுக்கு நம்ம கண் தானம் பண்ணணும், இவங்க எங்கேயாவது கண்களை விட்டுருவாங்க, கொடுக்காத, கையெழுத்து போடாதன்னு எவ்வளவோ சொன்னாங்க. அவர் எதையுமே காதுல வாங்கிக்காம விறுவிறுன்னு போய் கையெழுத்து போட்டு பிள்ளைகளுடைய கண்களை நீங்க தானம் பண்ணிருங்க அப்படின்ட்டு விறுவிறுன்னு வெளியில வந்துட்டார். சொந்தக்காரங்களாம் அவர் சட்டையை பிடிச்சு உழுக்குறாங்க, நம்ம பிள்ளைகளே அம்போன்னு இறந்து போயிடுச்சே, நீ எதுக்கு கண்ணை தானம் பண்ண அப்படின்னு. அதுக்கு அந்த படிக்காத கூலி வேலை பார்க்குற ரெண்டு குழந்தைகளையும் இழந்த அந்த தகப்பன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? விடு, யாராவது நாலு பேருக்கு இந்த கண்ணை அவங்க வைப்பாங்க இல்லையா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அந்த கண்ணை யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க என்னைய தாண்டி போகும்போது எங்க அப்பன் போறான்னு என்னைய பார்த்து ஒரு நிமிஷம் அந்த கண்ணு கலங்கும்ல, அது போதும் போ அப்படின்ட்டு போனாங்க. இந்த அன்பு இருக்கிறது இல்லையா, நம்ம பெற்றோர்கள் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பை நீங்க எதை கொண்டும் எடை போட முடியாது.